வணக்கம் ராஜ். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கமான்ஸில் ஓரளவுக்கு நீங்களும் சொல்கிறிய, ஓரளவுக்கு வின்னிங் கிடைக்கிது, அதனால சொல்கிறேன். ஏன்னா கமான்ஸில் கேட்குறிய, அதனால சொல்கிறேன். கமான்ஸில் ஓரளவுக்கு கெஸ்ஸிங் கொடுங்க. உங்கள் கெஸ்ஸிங்கும் கணக்கில் கொடுங்க, எங்கள் கெஸ்ஸிங் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க. ஓரளவுக்கு வின்னிங்கை வாங்கலாம். ஆள் போர்டு நான் சொன்னேன் 4ஆம் நம்பர் ரவுண்டு வரைவி கொடுத்து, ஆனால் இன்றைக்கி 4ஆம் நம்பர் இறங்கலை. கண்டிப்பாக நாளைக்கு இறங்கலாம் நினைக்கிறேன். ஆனால் வாய்ப்பு அதிகமாக எனக்காக தெரியுது, அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம போர்டு கொடுத்தா மாறி மாறித்தான் வருது. அதுதான் கொஞ்சம் கம்மி, நம்பரே பிடிக்கவே முடியல. இருந்தாலும் ரொம்ப சிரமந்தேன். வின்னிங் இப்படி இருந்தாலும் பிடிச்சி போடலாம் வாங்க, பிரச்சனை இல்லை. இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 907 அடித்த ரிசல்ட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 22ஆம் தேதி 11ஆம் மாதம் குழுக்கள் முடிந்து 407 Nirmal உக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலில் கிசிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலில் கிசிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுறவங்க 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு இறங்கணும். இறங்கும் ஆட்டத்தில், அது உறுதியாக நினைக்கிறேன். உங்களுக்கும் தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாருங்கள், பெண்டிங் நம்பரும் அதிகமாக இருக்க நம்பரை சொல்கிறேன். பி போர்டுக்கு 5ஆம் நம்பர் பெண்டிங் இருக்குது, 47 நாள் ஆச்சு. சி போர்டுக்கு 0 வந்து பெண்டிங்கில் இருக்குது, 58 நாள் ஆச்சு. இன்னும் 2-3 நாளுக்குள்ளே 0வை அடிக்கணும், அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள். அட இன்னும் ரெண்டு நம்பரை கொடுத்துட்டணும். சரி சரி. பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், 9ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 5ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், 6ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வரும். இருந்தாலும் போர்டு மாறி வந்தாலும் வரும். உங்களுக்கே தெரியும் நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும்னு. மாறி மாறி வரலாம் வரும். அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கணக்கு சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கவனமாக கேட்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 29 29 நாளைக்கு வேணால் ஏபிக்கு 29 வந்தாலும் வரலாம். நல்லா கவனமாக பாருங்கள், தெளிவாக பாருங்கள். 2ஆம் நம்பர் கிராஸ் வெட்டிலே அடிக்கிறாங்க பாருங்கள். அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், 29 அடிச்சிருக்காங்க. நாளைக்கு வேணாலும் 29 அடித்தாலும் அடிக்கலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால ரவுண்டு பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். கிராஸில் பாருங்கள், ஏ போர்டுக்கு 2ஆம் நம்பர் வரலாம், பி போர்டுக்கு 9ஆம் நம்பர் வரலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. வேணால் ஒவ்வொரு செட்டு வச்சு பாருங்கள். நீங்கள் வரணும்னு எதிர்பார்க்குறேன், அதனால சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதே ரவுண்டு பண்ணியே கொடுத்துருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு செட்டு கொண்டு வந்துருக்கோம். 298, 226, 150, 098. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரெண்டு நம்பர் ரைட்டு பண்ணிக்க நம்பருக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்தாலும் வரலாம், வாய்ப்பு உண்டு. அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பரு, சாரி, நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 99 26, 32 98, 13 47. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். கொஞ்சம் செவி ஓடுது. நம்பர் என்ன கொடுக்கலாம்?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு நம்பரும் கொஞ்சம் கணக்கில் வர்ற மாதிரி தெரியுது, அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 29 92 கொஞ்சம் கணக்கில் தெரியுது, வேணால் மேட்ச் பண்ணி விளையாடுங்க. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், அடித்தாலும் அடிக்கலாம், இல்லாட்டி இல்லை, அதுவும் சொல்ல முடியாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் பாருங்கள், 3 செட்டு நம்ம மேட்ச் பண்ணி எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 928 பாட்ச், 226 பாட்ச், 002 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 செட்டில் ஏதாச்சும் 2 நம்பர்னாச்சும் வந்துடும். இன்றைக்கி கொடுத்ததில் பாட்சில் பாருங்கள், 2 செட்டு கொடுத்தா 2 செட்லையுமே ரெண்டு ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் வந்துருச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. மிஸ் புல் வின்னிங்கே மிஸ் பண்ணிட்டோம். சே, இல்லாட்டி புல் வின்னிங்கே பாட்ச் கொடுத்தா மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம கொடுக்குற நம்பர்லாம் மிஸ் ஆகிட்டே போகுது. 2 நம்பர் பாக்ஸில் கொடுக்குற நம்பர் எப்படியாச்சும் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நம்ம சேனலை நல்லா பாருங்கள். கமெண்ட்ஸில் எதுவும் நல்லா தான் சொல்கிறியே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலில் இங்கே இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.